இன்று பரவாயில்ல, ஒரு மாலையில் ஒரு சிறப்பான ஒரு உத்வேக பயிற்சிக்காக தஞ்சை தஞ்சாவூர் பெரியார் பல்கலைக்கழக பெரியார் மணியம்மை பல்கலைக்கழகத்தின் ஆய்வாளர் பேராசிரியர், குறிப்பாக ஆய்வாளர், பல பள்ளிகளில் எனக்கு தெரிஞ்சு கிட்டத்தட்ட தமிழ்நாட்டில் அனைத்து பள்ளிகளிலும் பேசிய ஒருவர். நம்ம ஆத்தூரில் ஆத்தூர் பள்ளி, அதான் முன்ன தமிழ் இலக்கிய மன்றத்தில் ஆத்தூர் ஆண்கள் மேல்நிலைப் பள்ளியில் பேசியிருக்காரு, தாண்டவபுரத்தில் பேசியிருக்காரு, மேடம் மாடல் ஸ்கூலில் பேசியிருக்காரு. அது நாங்கள் கல்லூரி காலத்தில் ஒருத்தரை பார்த்து பேசணும், ஒரு பேச்சு நம்மளை இவ்வளோ ஆர்வத்தை தூண்டுது அப்படின்னு சொல்லணும் அப்படின்னா அது சொல்லணும்னா எங்களுக்கு தஞ்சை செல்வம் ஐயா அவர்களுடைய பேச்சு தான். ஒரு எப்படி இப்படியெல்லாம் பேசுகிறாரு, எப்படி இவரால் மட்டும் இப்படி பேச முடியுது அப்படின்லாம் சொல்லுவார். அந்த ஒரு உத்வேக பயிற்சியை இங்கே கொடுக்கணும் அப்படின்னோடனே எங்களுக்கு ஃபஸ்ட்டு மோட்டிவேஷ்னல் டாக் அப்படின்னோடனே எப்படியாவது ஐயாவை கூட்டிகிட்டு வந்து இங்கே பேச வச்சிடணும் அப்படிங்கிறது தான். எக்கோ ஆகுது மேடம், மைக்கு சவுண்டு குறைச்சிருங்க அப்படிங்கிறது தான். அந்த வாய்ப்பை இங்கே எனக்கு ஏற்படுத்தி எங்களுக்கு ஏற்படுத்தி கொடுத்த பிஆர்டி மற்றும் எஸ்எஸ்ஏ ஆர்எம்எஸ்ஏ கோஆர்டினேட்டர்களுக்கெல்லாம் நன்றி. ஐயாவோட பேச்சு மிக உணர்ச்சியாக இருக்கும், ரொம்ப நேரம் எடுத்துக்க வேணாம் அப்படின்ட்டு ஐயாவோட அந்த வசனங்கள் எல்லாம் ஒவ்வொரு வசனமும் அவ்வளோ நல்லாயிருக்கும். அந்த சாக்ரட்டிஸை பற்றி ஒன்று சொல்லுவார், ஏதேன்ஸ் நகரத்து எழில்மிகு சாக்ரடீஸ் அப்படின்ட்டு இளைஞர்களை கூப்பிட்றதுக்கு ஒரு வசனம் சொல்லுவார். அந்த வசனத்தெல்லாம் மனப்பாடம் பண்ணி பேசி பார்த்து ட்ரை பண்ணி இதெல்லாம் நம்மளால் முடியாது, இவர் இவரால் மட்டும்தான் அப்படி பேச முடியும் அப்படின்ட்டு நான் கைவிட்டேன். அப்படி ஒரு சிறப்பான பேச்சாளர் இன்று பேச இருக்கிறார். அவருக்கு ஸ்ரீ சக்தி கைலாஸ் கல்லூரியின் முதல்வர் அவர்கள் சிறப்பு செய்யுமாறு கேட்டுக்கொள்ளப்படுகிறார். இன்னொரு சிறப்பான செய்தி எனக்கு இதுக்கு முன்னாடி தெரியாது. ஐயாட்ட பேசிட்டு வரும்போது சொன்னோம். உடனே அவர் இருந்துட்டு ஐயாவுடைய நெருங்கிய நண்பர் அப்படிங்கிற ஒரு செய்தியை எனக்கு இப்போ தான் சொன்னார். வரும்போது தான் பேசிகிட்டு இருக்கும்போது தான் சொன்னார். நம்ம மிக்க நன்றி. அவருடைய பேச்சுக்கு இடம் கொடுத்து கொஞ்சம் எல்லாரும் லிசன் பண்ணுங்கள். அந்த டைம் தான் மேடம் கொஞ்சம், அதுக்கோசரம் நான் உங்கள்கிட்ட ஒரு மன்னிப்பு கேட்டுக்கிறேன். Sorry for the disturbance. உடனே டீச்சர் வந்துட்டு மேடம் இருந்துட்டு என்ன சொன்னாங்க, ஸ்டூடெண்ட்ஸ் வரலாம் என்ன சார், நான் ஸ்டாஃப்ஸை வர சொல்கிறேன், அவங்க கேட்கட்டும் அப்படின்னு சொன்னாங்க. அதனால் மேடம்க்கு ரொம்ப நன்றி. அவங்க ஒரு சிறு வார்த்தைகள்.
ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் எனக்கு அது ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. ஆஹ் நான் வந்து ஒரு ஆசிரியரோட பொண்ணு நான். எனக்கு வந்து ஆஹ் நான் சின்ன வயசுலேருந்தே நான் டீச்சர் ஆகணும் அப்படின்னு வளர்ந்தவ தான். அதனால் எனக்கு வந்து உங்களெல்லாம் பார்க்கும்போது திரும்ப என்னுடைய ஸ்கூலுக்கு போன மாதிரி இருக்குது. ஏன்னா மற்றவங்களுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா வயசாயிடுச்சு அப்படின்னு சொல்லி சொல்ல முடியும். நம்ம மட்டும் ஆசிரியர்களுக்கு மட்டும் எப்பவுமே அந்த மாணவர்களுடைய வயசுலேயே இருக்க போகிறோம். நம்ம சிக்ஸ்த் எடுக்கிறதா இருந்தாலும் சிக்ஸ்த்து டீச்சர் சிக்ஸ்த்து டீச்சர் நம்மளை சொல்லிட்டே இருப்பாங்க. செவன்த் எந்த எலிமெண்ட்ரிஸ் லெவலில் இருந்தாலும் நம்ம அவங்களுடைய தகுந்த மாதிரி மாறிக்கிட்டே இருக்கிறோம். நான் உங்களோட வந்து சார் வந்து கெஸ்ட் வரதை சொல்லியிருந்தாங்க, லேட் ஆகிடுது அப்படின்னு சொன்னதால இந்த ப்ரோக்ராமில் வந்து கலந்துக்க முடியாமல் போயிடுச்சு எங்கள் ஸ்டூடெண்ட்ஸ். ஏன்னா எங்கள் ஸ்டூடெண்ட்ஸும் உங்களோட சேர்ந்து அதை பார்த்துருந்துருப்பாங்க, எங்கள் ஸ்டாஃப்ஸ் அதோட சேர்ந்து பார்த்துருப்பாங்க. ஏன்னா நமக்கு எல்லாருக்குமே தெரியும், பஸ் அப்படின்னு சொன்னாவே உடனே எல்லாருமே கிளம்பிடுவாங்க ஸ்டூடெண்ட்ஸு. அதுக்கு மேலே வெயிட் பண்ண முடியாதுன்றதால கிளம்பிட்டாங்க சார். அதுக்கு நாங்களும் ஒரு எக்ஸ்கியூஸ் சொல்லிக்கிறோம். அதுக்கப்புறம் நானும் ஒரு ஸ்டோரி மட்டும் இங்கே சொல்லணும்னு நினைக்கிறேன். எப்பவுமே நான் எங்கள் ப்ரோக்ராமில் இருக்கும்போது ஒரு ஸ்டோரி சொல்லுவோம். ஏன்னா இது ஆசிரியருக்கும் இது நம்மக்கிட்ட இருக்கிற ஒரு பழக்கம் அப்படிங்கிறதையும் நான் இங்கே ஞாபகப்படுத்திக்கிறதுக்கு விரும்புகிறேன். ஒரு வயசான வாட்ஸ்அப்பில் பார்த்த ஸ்டோரி தான், நீங்கள் கூட அதை பார்த்துருந்துருக்கலாம். ஒரு வயசான அம்மா வந்து ஒரு பேங்க்குக்கு போயிட்டு பணம் டிரான்சாக்ஷன் பண்ணணும்னு சொல்லிட்டு வெயிட் பண்ணிட்டே இருந்தாங்க. அவங்களுடைய டேர்ன் வந்தது, உங்களுடைய ஃபார்ம் எடுத்துகிட்டு போய் கொடுத்தாங்க. ஐநூறுரூபா பணம் எடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த சலான் ஃபில் பண்ணியிருந்தாங்க. அந்த உடனே அந்த பேங்க் பேங்க்கில் இருக்கிறவர் என்ன சொன்னார்னா, இந்த ஐநூறுரூபாய்க்கெல்லாம் பணம் ட்ரா பண்ணுறதுக்கெல்லாம் முடியாது, அவங்கள பார்த்துட்டு நீங்கள் கிளம்பலாம் அப்படின்னு சொல்லி சொல்லிட்டாரு. சரி, அப்படின்னா எவ்வளோ பணம் எடுக்கிறதுக்கு அலோவ் பண்ணுவீங்க அப்படின்னு சொன்னாங்க. மினிமம் அந்த ஒரு ஐயாயிரம் ரூபாய் தான் எடுக்கிறதுக்கு அந்த அதை மட்டும் தான் இது பண்ண முடியும் அப்படின்னு சொன்னேன். உடனே இந்த அம்மா வந்து கொஞ்சம் கோபமாக என்ன சொல்லிட்டாங்க, என்னுடைய மொத்த பணம் எவ்வளோ இருக்குதோ அதவே நான் எடுத்துக்கிறதுக்கு விரும்புகிறேன் அப்படின்னு சொல்லி சொன்னாங்களாம். சரி, அப்படின்னா உங்கள் அக்கௌண்ட் நம்பர் சொல்லுங்கன்னு சொல்லிட்டு அப்போ தான் அக்கௌண்ட் நம்பர் பார்த்தாராம். அவங்க அக்கௌண்ட்டில் வந்து அஞ்சு கோடி ரூபாய் அமௌண்ட் இருந்துச்சாம். உடனே வந்து அந்த உட்கார்ந்து அந்த கேஷியர் வந்து எந்திரிச்சு, வணக்கம் மேடம், அஞ்சு கோடி ரூபாய் பணம் எடுக்கிறதுக்கு வந்து இன்னைக்கு உடனே எல்லாம் எடுக்க முடியாது, நீங்கள் அதுக்கு முன்னாடி அப்பாயின்மெண்ட் வாங்கணும், நீங்கள் நாளைக்கு வாங்க, நாங்கள் கட்டாயம் பண்ணி கொடுத்துட்றோம் அப்படின்னு உடனே அவங்க அப்படியே அந்த மரியாதை, அந்த வார்த்தை அது எல்லாமே அப்படியே மாறிடுச்சாம். ஏன்னா ஆளை பார்த்து மதிப்பிடுற உலகமாக தான் இருக்குது. அதுக்கப்புறம் அவங்க சொன்னாங்களா, சரி எனக்கு இப்போதைக்கு வந்து அந்த ஐயாயிரம் ரூபாய் கொடுப்பேன்னு சொன்னேன்ல, அந்த ஐயாயிரம் ரூபாய்க்கு மட்டும் நான் சலான் ஃபில் பண்ணி கொடுக்குறேன், பணத்தை கொடுங்கன்னு சொன்னாராம். சரி, உடனே பயபக்தியோடு எடுத்து அந்த ஐயாயிரம் ரூபாயை மட்டும் அவர் கொடுத்தாராம். ஐநூறுரூபாய் அமௌண்ட்டை எடுத்துக்கிட்டு மீதி நாலாயிரத்தி ஐநூறுரூபாய் நான் இப்போ டெபாசிட் பண்ண விரும்புகிறேன், அதை டெபாசிட் பண்ணி கொடுங்கன்னு கேட்டாங்களாம். ஏன்னா வந்து தோற்றத்தை பார்த்து மதிப்பிடக்கூடாது, வயசானவங்க வயசு கம்மியாக இருக்கிறவங்கன்று பார்த்து நடந்துக்க கூடாது அப்படிங்கிறத அங்கே அதை உணர்த்துனாங்களாம். அதான் அவருடைய தவறு வந்து புரிஞ்சுதான். ஒரு வயசானவங்களா இருந்தால் கூட ஒரு ஐநூறுரூபா கேட்கும் போது அம்மா இது முடியாது அப்படின்னு மரியாதையாக சொல்லியிருக்கலாம், அதெல்லாம் முடியாது போ போன்னு சொல்றது. ஏன்னா இன்னைக்கு இருக்கிற காலகட்டம் வந்து பணத்துக்கு தான் மதிப்பாக இருக்குது, ஆளுக்கு மதிப்பாக இல்லாமல் இருக்குது. ஆனால் ஆசிரியர் பணியை பொறுத்த வரைக்கும் நாம் வந்து பணம் இருக்கிற பையனுக்கு தனியாக சொல்லிக் கொடுக்குறதோ பணம் இல்லாதவங்களுக்கு தனியாக சொல்லிக் கொடுக்குறதோ இல்லை. அதனால தான் நம்ம இந்த ஆசிரியர் பணியை அறப்பணின்னு சொல்லி நீங்களாம அதை விரும்பி தான் எடுத்திருப்பீங்கன்னு நினைக்கிறேன். இந்த மாதிரி ஒரு ப்ரோக்ராமில் உங்களை எல்லாத்துலேயும் சந்திச்சதுல ரொம்ப சந்தோஷப்படுறேன். இப்படி ஒரு வாய்ப்பை ஏற்படுத்தி கொடுத்து எங்கள் கல்லூரி ஸ்ரீ கைலாஸ் மகளிர் கல்லூரி நிர்வாகத்துக்கும் நன்றி தெரிவிச்சுக்கிறேன். நன்றி.
தெரியும் தெரியும். அதாவது நாங்கள் சார் I ஒருவேளை ஐயா இருந்துக்கிட்டு இன்றைக்கி டைம் அவர் பிஸியாக இருந்திருந்தாரோ, டேட் இன்றைக்கி இல்லை அப்படின்னு சொல்லியிருந்தாலோ, இந்த மோட்டிவேஷனல் ஸ்பீச் நாங்கள் கொடுக்கறதுக்கு யாரை முடிவு பண்ணி வச்சுருந்தோம்னா ராமர் சார். இன்றைக்கி தான் இப்போ ஒரு நம்ம கூட ஒரு இங்கிலீஷ் மீடியா இருக்கார். அடுத்த வருஷம் அடுத்த மாதம் இவரும் ஒரு DO, மாவட்ட அலுவலர் அப்படின்ட்டு. நான் பல தடவை அவர்கிட்ட பேசும்போது சொன்னேன், சார் நீங்கள் வந்து பேசணும் சார், நீங்கள் உட்காந்துட்டு இருக்கிறீங்க, நீங்கள் எப்படி பண்ணிட்டு சார், எப்போ பார்த்தாலும் படிச்சுக்கிட்டே இருப்பார். அவர் DO எக்ஸாமுக்கோசரம்லாம் படிக்கல, டிஓக்கு ஆகணுங்கிறதுக்கோசரம் படிக்கல, ஆரம்பத்துலேருந்தே படிச்சுட்டு இருந்திருக்காரு. அதில் ஒரு வாய்ப்பு தான் அவருக்கு இந்த தடவை DO ஆயிருக்காரு. நம்ம கூட சாதாரணமாக ரெண்டு நாள் இருந்தார், எதுவுமே தெரியல. அடுத்த தடவை அடுத்த மாதம் இதே நம்ம அவர் நம்ம சொல்லி நாங்கள் சொல்லியிருக்கோம், சார் சேலத்துக்கு வந்துருங்க சேலத்துக்கு வந்துருங்கன்ட்டு. அவர் சொல்கிறார், நான் சேலத்துக்கு வரல, நான் வேறு ஊர்லாம் போயிட்டு அப்புறமேட்டு வரேன் அப்படின்னு சொல்லியிருக்காரு. ஸோ அதனால் அவரை நம்ம தெரிஞ்சிக்க வேண்டியது நம்மளுடைய கடமை. ஆ தமிழ்நாடு ஃபுல்லாக ஏழே ஏழு டிஓஸ் தான் செலக்ட் ஆனாங்க. ஓவரால் தமிழ்நாடு ஃபுல்லாக அந்த எக்ஸாம் எழுதுனதுல ஏழே பேர் தான் செலக்ட் ஆனாங்க. அதில் ஒருவர் தான் நம்ம ராமர் சார். ஸோ அதனால் ரொம்ப அமைதியாக இருக்காருன்னு யாரும் நினச்சிடாதீங்க. ரொம்ப தேங்க்யூங்க சார். இப்பொழுது ஐயா தஞ்சை செல்வம் அவர்கள் பேசுவார்கள்.
நடைபெறுகிற ஆசிரியர்களோடு கருத்து பரிமாற்றல் கலந்துரையாடுகிற ஒரு நிகழ்ச்சியாக இந்த வாய்ப்பை தந்த அனைத்து ஆசிரியர் பெருமக்களுக்கும் முதலிலே நன்றி தெரிவித்துக் கொள்கின்றோம். நான் தமிழகத்தில் இருக்கிற அனைத்து பள்ளி கல்லூரி எல்லாத்திலும் போய் பேசுகிற வாய்ப்பை பெற்றிருந்தாலும் குறிப்பாக உங்களிடத்தில் கருத்துக்களை பகிர்ந்து கொள்வதென்பது பல சிந்தனையாளர்களை, விஞ்ஞானிகளை, மேதைகளை, சரித்திர நாயகர்களை உருவாக்கிய பெருமை ஆசிரியர்களாகிய உங்களுக்கு மட்டுமே உண்டு. அதனால் உங்களிடத்தில் ஏதோ நான் பல்வேறு செய்திகளை அறிந்து புரிந்து பேசப்போகிறேன் என்பதை விட உங்களிடத்திலிருந்து சில செய்திகளை கற்றுக்கொண்டதை நாம் பரிமாறிக்கொள்ளுகிற ஒரு நிகழ்ச்சியாகத்தான் இந்த நிகழ்ச்சியை நான் பார்க்கிறேன். ஆசிரியர் பணி என்பது மிகப்பெரிய ஒரு அளப்பரிய பணி என்றாலும் தந்தை பெரியார் அவர்கள் ஒரு முறை குறிப்பிட்டார், ஒரு சமூகத்தை மாற்றுகிற மிகப்பெரிய பொறுப்பு என்பது ஆசிரியர்களுக்கு மட்டும்தான் உண்டு என தந்தை பெரியார் அவர்கள் குறிப்பிட்டார்கள். அதைத்தான் இந்தியாவின் மாட்சிமைக்குரிய குடியரசுத் தலைவராக இருந்த அப்துல் கலாம் அவர்கள் கூட தேர்தலிலே வெற்றி பெற்று அவர் வெளியில் வந்த உடனே முதலில் அவர் சொன்ன ஒரு செய்தி என்னன்னா, செய்தியாளர்கள் போய் அப்துல் கலாம் பற்றி கேட்டா, உங்களோட முதல் நன்றியை நீங்க யாருக்கு சொல்றீன்னா? உடனே அப்துல் கலாம் சொன்னார், எனக்கு ஓட்டு போட்டவனுக்கோ தேர்தலில் நிறு அப்துல் கலாம் சொன்னார். சொல்லிட்டு அவர் அது கொடுத்த விளக்கம் என்னன்னா, எனக்கு இந்த பதவி என்னை தேடி வந்ததற்கு காரணமே நான் ஒரு விஞ்ஞானி என்பதனால தான். ஆனால் நான் அந்த அளவுக்கு உயர்ந்ததற்கு காரணம் என்னுடைய ஆசிரியர்கள் தந்த ஊக்கம்தான் என்னை உயர்த்தியது, வெளிப்படையாக சொன்னார். எனவே அப்பேற்பட்ட ஒரு சமூகத்தை படைக்கக்கூடிய ஆற்றலராகிய உங்களிடத்தில் நான் ஒரு சில கருத்துக்களை பகிர்ந்து கொள்ள விரும்புவதற்கு காரணம் என்ன, ஆசிரியர்களை பொறுத்தவரையிலும் யாரிடத்திலையும் விருப்பு வெறுப்பு என்ற தன்மைக்கு அப்பாற்பட்டு மாணவர்களை நேசிக்க வேண்டியவர்கள் ஆசிரியர் பெருமக்கள். உங்களுக்கு ஒரு உதாரணத்துக்கு சொல்லணும்னா, ஒரு அம்மா ஒரு பையனை கொண்டு போய் பள்ளிக்கூடத்தில் சேர்க்கிறாங்க. சேர்த்த உடனே முதல் நாளே அந்த பள்ளியினுடைய ஆசிரியர் அந்த பையன்ட்டு ஒரு கடிதம் கொடுக்குறார். அந்த கடிதத்தை கொண்டு வந்து அந்த பையன் அவங்க அம்மாவிட்ட கொண்டாந்து கொடுக்குறான். அவங்க அம்மா அந்த கடிதத்தை வாங்கி படித்து பார்த்த உடனே கண்ணீர் விட்டு அழுது வேதனையில் அந்த அம்மா இருக்கும்போது அந்த பையன் கேட்குறான், ஏம்மா அழுவுறியன்னு கேட்டான். உடனே அப்போ அந்த அம்மா சொன்னாங்க, உங்களுடைய ஆசிரியர் கொடுத்திருக்கிற கடிதத்தில் உங்கள் பையன் மிகப்பெரிய அறிவாளி, உங்கள் பையனுக்கு பாடம் நடத்துகிற அளவுக்கு எங்களுடைய பள்ளியில் ஆசிரியர்கள் இல்லை, அதனால் உங்களுடைய பையன் நீங்களே அழைச்சிட்டு போய் நீங்களே வகுப்பு பாடம் சொல்லிக் கொடுங்கன்னு சொல்லி தான் கடிதம் கொடுத்துருக்காருன்னு சொல்லி அந்த அம்மா ஒரு தன்னம்பிக்கை தன் பையனுக்கு சொல்லி வளர்க்கிறாள். கடைசியில் அந்த அம்மா செத்து போன பிறகு அந்த பையன் வீட்டை சுத்தப்படுத்துகிறான். சுத்தப்படுத்தும் போது பார்த்தா அந்த பேப்பர் கிடக்கு. அந்த கடிதத்தை எடுத்து படித்து பார்த்தா தான் அந்த பையனுக்கு தெரியுது. அந்த கடிதத்தில் ஆசிரியர் என்ன எழுதியிருக்காருன்னா, உன்னுடைய பையன் வந்து மூளை வளர்ச்சி இல்லாத பையன், அந்த பையனுக்கு பாடம் நடத்துகிற அளவுக்கு எங்கள்கிட்ட ஆசிரியர் இல்லை, அதனால் நீங்கள் அழைச்சிட்டு போய் நடத்துங்கன்னு தான் அந்த அம்மா கடிதம் கொடுத்துருக்காரு. அதனோட தாய் தன்னுடைய பையனுக்கு என்ன சொல்லியிருக்காங்கன்னா, தன்னம்பிக்கையோடு, நீ பெரிய அறிவாளி, உனக்கு பாடம் நடத்துகிற அளவுக்கு ஆசிரியர் இல்லைன்னு அந்த பையனுக்கு சொன்னதுடைய விளைவு தான் எந்த மூல வளர்ச்சி இல்லாத பையனென அனுப்பப்பட்டாரோ அவர்தான் உலகத்திலேயே ஆயிரத்தி நானூறு கண்டுபிடிப்புகளுக்கு உரிமம் பெற்று உலகமே இன்றைக்கு நன்றி உணர்ச்சியோடு திரும்பி பார்க்கிற தாமஸ் ஆல்வா எடிசன் என்பதை நாம் மறந்துவிடக்கூடாது. காரணம், அந்த அளவுக்கு மாணவர்களுக்கு தன்னம்பிக்கை ஊட்டி வளர்க்க வேண்டிய மிகப்பெரிய பொறுப்பு ஆசிரியர்களுக்கு இருக்கின்றன. எவருக்கும் ஆற்றல் இல்லை, அறிவு இல்லை என்று நாம் புறந்தள்ளிவிடக்கூடாது. அப்படி பார்த்தீங்கன்னா இப்போ நம்ம ஊர்லேயே உங்களுக்கு தெரியும், அரவக்குறிச்சிக்கும் பக்கத்தில் பள்ளப்பட்டிங்கிற ஒரு ஊரில் பிறந்த பையன் பன்னிரெண்டாம் வகுப்பில் எழுநூற்றி ஐம்பது மார்க்கு தான் மதிப்பெண் பெற்ற பையன் இன்னைக்கு நாடே வியந்து பாராட்டக்கூடிய அளவிற்கு மயில்சாமி அண்ணாதுரையிலிருந்து அனைவரும் இப்படியெல்லாம் சாதிக்க முடியுமான்னு சொல்லக்கூடிய அளவிற்கு கலாம் என்ற ஒரு ஸ்டேட்லைட் கண்டுபிடிச்சு இன்னைக்கு மிகச்சிறப்பாக சாதிச்சு காட்டியிருக்கான். ஆனால் அப்படிப்பட்ட மாணவர்களை ஆற்றலை புரிந்துணர்ந்து அவர்களை அடையாளம் காட்ட வேண்டிய மிகப்பெரிய பொறுப்பு ஆசிரியர்களுக்கு இருக்கின்றன. எனவே இந்த ஆசிரியர்களும் மாணவர்களிடத்திலையும் பாராட்டு நட்புறவு தன்மை. ஏன்னா இப்ப இருக்கிற ஒரு சூழல் எப்படி இருக்குன்னா, ஆசிரியர்களை தன்மை ஒரு தமிழாசிரியர் தான் என்னை உருவாக்கினார். இன்னும் சொல்ல போனா என்னை ஒரு ஆசிரியர் பள்ளிக்கூடத்தை விட்டு விரட்டியும் விட்டார். நான் படிக்கும்போது எண்பத்தி மூணுல நான் பத்தாவது படித்தேன். நான் சாதாரண ஒரு கிராமத்தில் உள்ள பள்ளிக்கூடத்தில் தான் படித்தேன். எங்கள் ஊர்லலாம் கிராமத்தில் பள்ளிக்கூடத்தில் கடைசி பெஞ்சுக்கு பேர் என்ன வச்சுருப்பாங்கன்னா மாப்பிள்ளை பெஞ்சுன்னு சொல்லுவாங்க. அந்த பெஞ்சில் உட்காந்துருக்கிற பையங்களெல்லாம் ஆசிரியர்கள் கேள்வி கேட்க மாட்டார். ஆனால் அப்படி இருக்கும்போது அப்போ நான் என்ன பண்ணேன்னா, அந்த பத்தாவது படிக்கும்போதே ஒரு போராட்டத்தில், மொழி போராட்டத்தில் ஜெயிலுக்கு போயிட்டேன். ஆனால் ஜெயிலுக்கு போன என்னை வந்து பள்ளியோட பள்ளிக்கூடத்துக்கு வரக்கூடாதுன்னு என் வகுப்பாசிரியர் அடித்து விரட்டிட்டார். அப்புறம் ஊரில் எல்லாம் பேசி கொண்டு விட்டாங்க. அப்புறம் படித்தாலும், ஆனால் ஒரு ஆசிரியர் படிக்கவே பள்ளிக்கூடத்துக்கு வரக்கூடாதுன்னு சொன்னார். ஆனால் அதே நேரத்தில் ஒரு ஆசிரியர் அரவணைப்பு தன்மையை காட்டினார். எந்த ஆசிரியர் என்னை வகுப்பறைக்குள் நுழையக்கூடாதுன்னு தடுத்தாரோ அவர் தலைமை ஆசிரியராக இருக்கிற பள்ளிக்கூடத்துக்கு நான் பேச போனேன். இதில் பெரிய வெற்றி என்னன்னா, அவர் பேசும்போது சொன்ன, என்னுடைய மாணவன் என் பள்ளியில் பேசுவதை கண்டு நான் மகிழ்ச்சி அடையேன் அப்படின்னு ரொம்ப பெருமையாக சொன்னார். ஆனால் இப்போ ஆசிரியர்களோடு நட்பு பாராட்டும், ஆசிரியர்களோடு நெருக்கத்தன்மையும் மாணவர்கள் கொள்ளணும் அப்படின்னா மாணவர்களிடத்தில் கலந்துரையாடுகிற தன்மையில் ஆசிரியர்கள் இருக்கணும். ஏன்னா இப்ப கேலிக்கு ஆசிரியர்கள்.